அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று முப்பத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திர மேரு ஐராவதேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீபபூர்வ பூர்வ மந்திரமேரு ஹைராவக் கஷ் வரமான பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வ மந்திர மேரு ஹைராவதேத்தன காலஸ்ரீ தார்மிநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்தீப பூர்வமந்திர மேரு ஸ்ரீ ஐராவக் சுவாமி தீர்த்தங்கர தீர்ங்கர பரமதினேவோய நமக ஓம் பூர்வ ஸ்ரீ கிரீம் சுவாமி தீர்த்தங்கர வன்காலங்கர பரமதினேவோய நமக ஓம் பூர்வ புஷராவமந்திரமேரு ஐராவத கட்சை வரமான கால ஸ்ரீ தார்மித்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராபூர்வமந்திரமேரு ஹைராவதக் கஷத்திர வனகாலீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ரார்த்தீபூர்வமந்திரமேரு ஐராவக் கஷத்தை சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ரார்த்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேத்திரை வரமா கால ஸ்ரீ தார்மித்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷரார்த்திபூர்வமந்திரமேரு